அந்த காலத்துல ராஜாக்கா காலத்துல வந்து போர் நடக்கும். போர் முடிச்ச உடனே வெற்றிக்கான முழக்கம் வந்து கர்ணா. அந்த முழக்கத்தை இப்ப பார்க்கலாம். நார்மலா சங்கு வந்து நூறு வருஷம் இருந்தா தான் அங்க ஒரு சங்கு இருக்கு, அது போல வரும். இந்த சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம் பழமை இருக்கும். இந்த சங்கம் வாசிக்கலாம். நாங்கள் கோசை நகரான்ட்டு எங்கள் கைலாய வாத்திய குழு. நாங்கள் வந்து நூறு வகையான பழங்கால வாத்தியமெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். இந்த நூறு வகையான வாத்தியம் வந்து கவர்மெண்ட்டு வந்து இதை போல் எக்ஸிபிஷன் அதை போல் போகிறதுக்கும் சரி, ஸ்கூல் பசங்க வந்து பார்க்குறதுக்கும் சரி, காலேஜ் அதை போல் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஃப்ரீயாக ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் அலோவ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இந்த சங்குநாதம் இருக்குது. சங்குநாதம் வந்து நம்ம வாசிச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஆயுஸ் ஆயுஸ் சொல்லுவாங்க. நம்ம ஆயுள் காலம் வந்து அதிகரிக்கும். இது எப்படி அதிகரிக்கும்னா, நம்ம வந்து டெய்லியும் டெய்லியும் வந்து மூச்சு காற்றை வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மூச்சு அடக்க அடக்க நம்மளுக்கு ஆயுள் அதிகமாகும். அதனால சங்குநாதத்தை வாசிக்க நம்ம குழந்தைங்க அஞ்சு வயசு குழந்தையில இருந்து அறுபது நூறு வயசு வயசானவங்க வரைக்கும் நம்ம சங்குநாதம் வாசிக்கலாம். அது போல எல்லா பழங்கால வாத்தியமும் இருக்கு. நம்ம கிட்ட திருவையாறுல திருவாரூர்ல வாசிக்கிற பஞ்சமுக வாத்தியம் இருக்கு நம்ம கிட்ட. அந்த பழங்கால வாத்தியம் வந்து வாசிச்சாதான் சாமி கோயில்ல இருந்து வெளியே கொண்டு வருவாங்க. நம்ம அது போல கோசை நகரான்ல வந்து அனைத்து வகையான கோயில்களிலும் அப்புறம் வீடுகளிலும் தமிழ் முறையில் வழிபாடு கும்பாபிஷேகம் வரைக்கும் நம்ம கோசை நகரான்ல பண்றாங்க.
வேற என்னென்ன இருக்கு, என்ன பண்ணுவீங்க இதெல்லாம் வச்சு?
இதுதான் தமிழ் முறை. திருமணத்துக்கு போவோம், தமிழ் முறை கா காதணி விழா, அப்புறம் சாமிக்கு திருக்கல்யாணம், கோயில் கும்பாபிஷேகம் எல்லாமே தமிழ் முறையில பண்ணுவோம் நாங்கள். எக்ஸிபிஷன் வந்து எல்லா காலேஜ் காலேஜில் ஸ்கூல்ல எல்லா இடத்துலையும் எக்ஸிபிஷன் போடுவோம்.
இப்ப எல்லாம் வந்து இங்கிலீஷ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துச்சு, இதுக்கெல்லாம் இப்ப கூப்பிடுறாங்களா?
இங்கிலீஷ் வந்து நம்ம வந்து வெள்ளைக்காரங்க அந்த பேப்பர் அந்த தோல் அந்த தோல் இது பண்ணிட்டு பேப்பர்ல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம மக்கள் வந்து ஊரு ஊர் உள்ள கிராமத்து சைடில் கூட இப்போ வந்து பேப்பர் தான் வந்துருச்சு. நம்ம மக்களுக்கு வந்து ப பழங்காலத்து மாரியே வந்து தோல் வாத்தியத்துக்கு இன்ட்ரெஸ்டா வரணும். இப்போ எங்க நூறு வகையான வாத்தியம்ல வந்து எல்லா வாத்தியமும் தோல் தான், ஒரு பேப்பர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கள். எல்லாரும் அதை போல மக்களுக்கு ஆர்வம் இருக்கு, ஆனா வெளியே போய் சேர மாட்டேங்குது.
மக்கள் வராங்க, இதுக்கு ஆர்வம் இருக்கா மக்களுக்கு?
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணி யூடியூப் வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்கிட்டும் போறாங்க, எல்லாமே செய்யறாங்க, கத்துக்கிறதுக்கு கற்று செய்யறாங்க.